إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: إذا وسد الأمر إلى غير أهلها فانتظر الساعة، أو كما قال عليه الصلاة والتسليم. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. பெருமதிப்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான சஃபருல் முதஃபர் மாதத்திலே இரண்டாம் ஜும்மா தொழுகையை நாம் நிறைவேற்றுவதற்காக இறை இல்லத்திலே குழுமி இருக்கிற நம் எல்லோருக்கும் அல்லாஹுடைய திருப்பொருத்தமும் அன்னலார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தும் கிடைக்கட்டுமாக. உலகிலே வாழும் காலமெல்லாம் ஈமான் சலாமத்தோடு சிஹத் ஆஃபியத்தோடு நாம் வாழ்ந்து உலகிலிருந்து விடைபெறுகிற போது உத்தம சத்திய மூமின்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை கபூல் செய்வானாக. பல்வேறுபட்ட பலா முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்களிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் ஊரார் உற்றார் உலக மூமினான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய குடும்பங்களிலே, வியாபார ஸ்தலங்களிலே, கொடுக்கல் வாங்கலிலே, உடல் ஆரோக்கியத்திலே அல்லாஹ் நிறைந்த பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் தந்தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை இறைமறையிலே நமக்கு ஏவிருக்கிறான், பணித்திருக்கிறான். அமானிதங்களை உரியவர்களிடத்திலே நீங்கள் உரிய முறையிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நிச்சயமாக அல்லாஹ் உங்களை பணிக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான்.
எம்மா என்ன அமானிதங்கள் நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதோ அவற்றை நாம் நல்ல முறையில் பாதுகாத்து பராமரித்து உரியவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது ஏக இறைவனுடைய உத்தரவாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அருள்மொழியை நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு நண்பர் கேள்வி கேட்டார், யா ரசூலல்லாஹ் மத்தஸா, கியாம நாள் எப்போது? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் உரைத்தார்கள், அமானிதம் வீணடிக்கப்பட்டால் கியாமம் வந்துவிடும் என்று சொன்னார்கள். அமானிதம் வீணடிக்கப்பட்டால் கியாமம் வந்துவிடும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரைத்த போது, அமானிதத்தை வீணடிப்பது என்றால் அதனுடைய விளக்கம் என்ன யா ரசூலல்லாஹ் என்று அந்த நண்பர் மறுபடியும் கேள்வி கேட்டார். தகுதி இல்லாதவர்களிடத்திலே அமானிதத்தை ஒப்படைப்பதுதான் வீணடிப்பதன் விளக்கம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியிருக்கிறது. எந்த அமானிதங்கள் நம்மிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறதோ பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், உரியவர்களிடத்திலே அதை நாம் ஒப்படைக்க வேண்டும். முறையாக ஒப்படைக்காவிட்டால் பல்வேறுபட்ட சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் இறை கோபங்கள் சாபங்களுக்கு நாம் ஆளாக வேண்டிய நிலை உண்டாகும் என்பது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக இருக்கிறது. கியாம நாளுடைய அடையாளங்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினைந்து அடையாளங்களை குறிப்பிட்ட போது அதிலே முதலாவது அடையாளமாக சொன்னார்கள், இதத்துகிதல் ஃபைஉ தௌலா வல் அமானத்து மக்னமா என்று சொன்னார்கள். பொது சொத்துக்களிலே முறைகேடு ஏற்பட்டால், அமானிதம் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டால் என்று சொன்னார்கள். பதினைந்து அடையாளங்களிலே முதலாவது அடையாளமாக அதை பதிவு செய்யார் செய்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை அந்த ஹதீஸினுடைய இறுதியிலே எடுத்துரைத்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள், பல்வேறுபட்ட ஆபத்துக்கள் உண்டாகும், சிவப்பு நிற அனல் காற்று வீசும், பூமி பிளக்கும், எரிகற்கள் வீசப்படும், உருமாற்றப்படவும் செய்யும், உருவங்கள் மாற்றப்படவும் செய்யும் என்று அந்த ஹதீஸிலே விரிவாக வந்திருக்கிறது. அருமை சகோதரர்களே, இந்த ஒவ்வொன்றும் இன்றைய காலகட்டத்திலே நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனல் காற்று வீசுகிறது, பூமி பிளக்கிறது, எரிகற்கள் வீசப்படுகிறது. எங்கிருந்து அந்த கற்கள் வருகிறது என்பது தெரியவில்லை. உருவங்களிலே மாற்றங்கள், சிதைவுகள் ஏற்படுவதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த சோதனைகள் எந்த அளவுக்கு வெளிப்படும் என்றால், ஒரு பாசி மாலை அருந்துவிட்டால் பாசி மணிகள் எப்படி ஒவ்வொன்றாக உருண்டு வெளிவருமோ அதே போன்று ஒவ்வொன்றாக அந்த சோதனை வந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைய காலகட்டத்தில் இந்த தலைப்பிலே நாம் பேச வேண்டிய தேவை என்னவென்று கேட்டால், மத்திய அரசு வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. வக்ஃபு சொத்துக்கள் யாவுமே அது அமானிதங்களாக இருக்கிறது. அந்த அமானிதங்கள் முறைகேடாக பயன்படுத்தக்கூடாது, துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. அப்படி செய்யும் போதுதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரித்த அந்த விளைவுகள் ஏற்படும். பல்வேறுபட்ட வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இந்திய மக்கள் ஆளாக வேண்டிய நிலை உண்டாகும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். வக்குப்பு சொத்துக்கள் இறை இல்லங்களுக்கும் மதரசாக்களுக்கும் தர்காக்களுக்கும் நம்முடைய முஸ்லிம் முன்னோர்கள், மன்னர்கள், மிக பெரும் செல்வந்தர்கள் நிறைய சொத்துக்களை எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். பொது சேவைகளுக்காக வேண்டி பொது நன்மைகளை கருத்திலே கொண்டு அவர்கள் வக்குவு செய்துவிட்டு சென்றார்கள். அந்த வக்குவு சொத்துக்களிலே சில சொத்துக்கள் பயன்படுத்தப்பட்ட போதும் கூட நிறைய சொத்துக்கள் பயன்படுத்தப்படாமல் இருக்கின்ற ஒரு சங்கடம் இருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இந்தியாவிலே இருக்கின்ற ஒரு நிலை என்னவென்று கேட்டால், ஏராளம் ஏராளம் வக்குப்பு சொத்துக்கள் இருக்கின்றன. பள்ளிவாசல்களுக்கும் மதரசாக்களுக்கும் தர்காக்களுக்கும் எழுதி வைக்கப்பட்ட வக்குப்பு சொத்துக்கள் அனந்தம் அனந்தம் இருக்கின்றன. இந்திய இராணுவத்திற்கு இல்லாத சொத்துக்கள், ரயில்வேக்கு இல்லாத சொத்துக்கள் அதிக அளவிலே நம்முடைய வக்குப்பு சொத்துக்கள் இருக்கின்றன. சற்றேறக்குறைய ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர் நிலங்கள் அன்பான பெருமக்களே வக்குப்பு சொத்துக்களாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் கேள்விப்படுகிறோம். விசேஷம் என்னவென்று கேட்டால், இஸ்லாமிய நாடுகள் ஐம்பத்தி நான்கு சற்றேறக்குறைய நாடுகளிலே எந்த நாட்டிலேயும் இந்த அளவுக்கு வக்குப்பு சொத்துக்கள் கிடையாது. இந்தியாவில் தான் இந்த அளவுக்கு சொத்துக்கள் இருக்கின்றன.
பள்ளிவாசல்களுக்கும் மதரசாக்களுக்கும் மற்றும் தர்காக்களுக்கும். இதன் காரணமாகத்தான் இந்திய அரசாங்கத்தின் பார்வை நம்முடைய வக்குவு சொத்துக்கள் மீது திரும்பி இருக்கிறது. அந்த வக்குவு சொத்துக்களை என்ன செய்யலாம், அரசு உடைமையாக ஆக்கலாம் என்கின்ற அந்த கண்ணோட்டம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை நாம் அனுமதிக்க முடியாது, ஏற்க முடியாது. காரணம் அன்பான பெருமக்களே, நல்லோர்கள் முன்னோர்கள் அந்த வக்குவு சொத்துக்களை ஏன் எழுதி வைத்தார்கள் என்று கேட்டால், அதன் மூலமாக பொது நன்மைகள் உண்டாக வேண்டும். தங்களுடைய இறப்புக்கு பின்பும் கூட தங்களுக்கு அந்த சொத்துக்கள் மூலமாக சதக்கத்தும் ஜாரியா மூலமாக தொடர்ந்து நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் எழுதி வைத்தார்கள். நமதூர் மதரசாவிற்கு ஏராளமான வக்குவு சொத்துக்கள் இருக்கின்றன. அல்லாஹ் அதை மீட்டு தர வேண்டும் அன்பான பெருமக்களே. அதற்கான ஆயத்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்றவாறு இருக்கிறது. நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் நம்முடைய பள்ளிவாசல் மதரசாவுக்கு அன்பான பெருமக்களே நிலங்கள் இருப்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இவை பயன்படாமல் இருக்கிறது. பயன்பாட்டுக்கு வருவதற்காக வேண்டியான முயற்சிகள் நடைபெற்றவாறு இருக்கிறது. இது ஒரு உதாரணம் தான். இதே போன்றுதான் முழு இந்தியாவிலேயுமே ஏராளமான வக்குவு சொத்துக்கள் இருக்கின்றன. வக்குவு சட்ட திருத்த அந்த மசோதாவை பார்லிமெண்ட்டில் அந்த மசோதா தாக்கல் செய்தபோது அதனுடைய ஆபத்துகள் பற்றி மகாராஷ்டிரா மாநில வக்குவு வாரியத்தினுடைய ஓய்வு பெற்ற தலைமை நிர்வாக அதிகாரி அப்துல் ரவுஃப் அவர்கள் அதனுடைய ஆபத்துக்கள் குறித்து தெளிவாக விண்டுரைத்திருக்கிறார். இந்த புதிய சட்டத்திலே நிறைய நாற்பதுக்கும் மேற்பட்ட அந்த சட்ட திருத்த எண்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுமே முஸ்லிம்களுக்கு எதிரான ஒன்றுதான். அதிலே முக்கியமாக அந்த புதிய சட்டத்தில் வக்குவு வாரிய மொத்தமுள்ள உறுப்பினர்களிலே இருபத்தி ரெண்டு பேரிலே பத்து பேர் தான் முஸ்லிம்கள் இருப்பார்கள். மீதம் பன்னிரெண்டு பேர், இருபத்தி ரெண்டு பேரில் மீதம் பன்னிரெண்டு பேர், அந்த பத்து பேரில் முஸ்லிம் பெண்கள் இருவர் இருப்பார்கள். மீதம் பனிரெண்டு பேரிலே அரசு நியமனம் பண்ணக்கூடியவர்கள் தான் உறுப்பினர்களாக அதிகாரிகளாக இருப்பார்கள். அரசு நியமனம் பண்ணுகிறது என்றால் அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கலாம் அல்லது முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கலாம். முஸ்லிம் அல்லாதவர்களாக இருப்பதற்குத்தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தபட்சம் இரண்டு முஸ்லிம் அல்லாதவர்களோ கூடுனபட்சம் பனிரெண்டு பேருமே முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று அன்பான பெருமக்களே, ஆலி ஜனாப் அப்துல் ரவுஃப் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். இதனால் சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சிலிலே மொத்தம் இருபத்தி ரெண்டு பேரிலே பனிரெண்டு பேர் முஸ்லீம் அல்லாதோர் இருக்கிற போது நிலைமை என்ன ஆகும் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இந்த வாரியங்களுடைய இந்த சட்ட திருத்தப்படி முஸ்லீம் அல்லாத ஒருவரை தலைமை நிர்வாகியாகவும் நியமனம் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. சிஇஓவாக தலைமை நிர்வாகியாகவும் நியமனம் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. வாரிய தலைவராக இருக்கட்டும், இரண்டு எம்பிக்கள், இரண்டு எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், அவர்களும் முஸ்லிம்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்பான பெருமக்களே, இது சென்ட்ரல் அரசாங்கத்தில் மட்டுமல்ல, இது எங்கும் எதிரொலிக்கும் என்று கேட்டால் மாநில அரசாங்கத்திலையும் இது எதிரொலிக்கும். இப்படி எதிர் எதிரொலிக்கிற போது இந்த வக்குப்பு சட்ட திருத்தத்தின் பிரகாரம் வக்குப்பு சொத்துக்கள் அருமை சகோதரர்களை துஷ்பிரயோகம் செய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வக்குப்பு சொத்துக்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான நிபந்தனைகள், வரைவுகள், வரைமுறைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த வக்குப்பு சொத்துக்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், லட்சோப லட்சம் அந்த ஏக்கர்கள் மூலமாக கிடைக்கின்ற அந்த வருமானத்தை எப்படி யூஸ் பண்ண வேண்டும் என்று கேட்டால், வறுமையிலே வாடுகின்ற எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள், கைம்பெண்களும் இருக்கிறார்கள், விதவை பெண்மணிகள். அவர்களை கணக்கெடுத்து அவர்களுடைய அந்த செலவுகளுக்கான அந்த பராமரிப்பு செலவை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உதாரணமாகத்தான் இது போன்ற எத்தனையோ பொதுநல பணிகளுக்கு அந்த வக்ஃபு சொத்துகளுடைய வருமானத்தை பயன்படுத்த முடியும். நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, பள்ளிவாசல்களிலே வாசல்களிலே பிச்சை கேட்டு வரக்கூடிய முஸ்லிம்கள், அந்த முஸ்லிம்கள் அவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க, அவர்களுக்கு ஒரு தன்னிறைவான வாழ்க்கையை ஏற்படுத்த இந்த வக்ஃபு வாரியத்தின் மூலமாக கிடைக்கிற அந்த வருமானத்தை பயன்படுத்த முடியும். நம்பர் மூன்று, மதரசாக்களாக இருக்கலாம், பள்ளிவாசல்களாக இருக்கலாம், அங்கே பணியாற்றுகிற ஊழியர்கள், இமாமுகள் இருப்பார்கள், ஆசிரியர்கள் இருப்பார்கள், பிலால்கள் இருப்பார்கள். அந்த ஊழியர்கள் அவர்களுக்கு ஓய்வூதிய தொகை அந்த வக்ஃபு பணத்தின் மூலமாக கொடுக்க முடியும். உலமாக்களுக்கான ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்போது அது நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கு தான் உலமாக்களுக்கு அந்த ஓய்வூதியம் கிடைத்தவாறு இருக்கிறது. உலமாக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும். அந்த அளவுக்கு தேவையுள்ள உலமாக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
ஆயிரம், ஈராயிரமாக, மூவாயிரமாக, குறைந்தபட்சம் ஐயாயிரமாவது அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க முடியும். இதெல்லாம் சில உதாரணங்கள் தான் அன்பான பெருமக்களே. இதை நடைமுறைப்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கம் மட்டுமல்ல, மாநில அரசாங்கங்கள் முன்வர வேண்டும். இதையெல்லாம் இன்றைக்கு இந்த அரசாங்கங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய, ஞாபகப்படுத்த வேண்டிய, அறிவுறுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது அருமை சகோதரர்களே. என்ன காரணம்? இவைகள் அமானிதங்கள். எந்த வகையிலே அமானிதங்களை பயன்படுத்த வேண்டும் என்று முன்னோர்கள் நமக்கு எழுதி வைத்தார்களோ அந்த முறையிலே நாம் அதை பயன்படுத்தும் போதுதான் நாட்டிலே தேசத்திலே சோதனைகள் ஏற்படாமல் இருக்கும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையின் பிரகாரம் இறை முனிவு ஏற்படாமல் இருக்கும். அதை முதலில் முஸ்லிம்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பான பெருமக்களே, அமானிதங்களை பாதுகாப்பதிலே அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த அளவுக்கு கருத்திலே கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். ஹிஜ்ரத்து புறப்படுகிறார்கள், ஆபத்தான காலகட்டம், புனித மக்கா டு மதீனா. அகதியாக அண்ணலாரும் அவருடைய அருமை தோழர்களும் அந்த ஆபத்தான காலகட்டத்திலேயும் கூட ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே தங்க வைக்கிறார்கள். எதற்காக தங்க வைக்கிறார்கள்? நிறைய அமானிதங்கள் பெருமானாரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அந்த அமானிதங்களை உரியவர்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அந்த அமானிதங்கள் எல்லாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே தந்து, யார் யாரிடத்தில் இந்த அமானிதங்களை ஒப்படைக்க வேண்டுமோ ஒப்படைத்து விட்டு நீங்கள் மதீனா வந்து சேருங்கள் என்று சொல்லி தங்களுடைய அன்பு மருமகரை நியமனம் பண்ணிவிட்டு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் புனித மதீனா புறப்பட்டார்கள். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு கட்டளை அமானிதங்கள் உரியவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது. குர்ஆனிலே அன்பான பெருமக்களே சூரா அல் கஹ்ஃப், வ அம்மல் ஜிதாரு ஃபகான லிகுலாமைனி யதீமைனி ஃபில் மதீனா வகான தஹ்தஹு கன்சுல் லஹுமா என்கின்ற வசனம் தொடங்குகிறது. ஒரு சுவர், ஏழை இரு சிறுவர்களுக்கு அந்த சுவர் இருந்தது. அந்த சுவற்றுக்கு கீழே கன்ஸ் இருந்தது, மிகப்பெரிய பொக்கிஷம் இருந்தது. அந்த சிறுவர்களுக்கு அந்த பொக்கிஷம் சென்று சேர வேண்டும். அந்த பொக்கிஷத்தை பதிவு செய்து தந்தவர்கள், அந்த சுவற்றுக்கு கீழே மறைத்து வைத்தவர்கள் வகான அபூஹுமா சாலி, அவருடைய தந்தை. தந்தை பிள்ளைகள் பெரிய பிள்ளைகளாக ஆனதற்கு பின்னாலே அந்த கன்சை எடுத்து, அந்த களஞ்சியத்தை எடுத்து இருக்கின்ற உள்ளே புதை உண்டிருக்கக்கூடிய அந்த பொற்காசுகளை எடுத்து அவர்கள் தங்கள் பயன்படுத்த வேண்டும். அராத ரப்புக ஐயபுலுகா அஷுத்தஹுமா வ யஸ்தஹ்ரிஜா கன்சஹுமா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக் என்கிறான் அல்லாஹ். அதை எடுத்து அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று. இது நீண்ட சம்பவம் அன்பான பெருமக்களே. இதில் விசேஷம் என்னவென்று கேட்டால், இந்த ஏழை சிறுவர்கள், இரண்டு சிறுவர்கள் இருந்தார்களே, அவருடைய தந்தை நல்லவர், சந்தேகமில்லை. ஆனால் அவர்களுக்கு மேலே ஏழு தலைமுறைக்கு மேலே இருந்த பாட்டன் பூட்டன் என்று சொல்வார்கள் அல்லவா, அவர் மிக மிக நல்லவர். எந்த அளவுக்கு நல்லவர் என்று கேட்டால், ஊர் மக்கள் எல்லோருமே அவரிடத்தில் தான் கொண்டு வந்து அமானிதங்களை ஒப்படைப்பார்கள். ஒப்படைத்து அந்த அமானிதங்களை முறையாக அவர் திரும்ப கொடுத்து கொண்டிருப்பார். எந்த ஒரு கமிஷனும் வாங்க மாட்டார், எந்த ஒரு பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்க மாட்டார். வாழையடி வாழையாக அவர் பெற்ற பிள்ளைகள் எல்லோருமே நல்லவர்களாக தூய்மை மிக்கவர்களாக இருந்த காரணத்தினாலே, இந்த இரண்டு ஏழை சிறுவர்களுடைய தந்தையும் சாலிகாக இருந்த காரணத்தினாலே, அன்பான பெருமக்களே, இந்த பிள்ளைகள் ஏழை பிள்ளைகளாக ஆகிவிட்டார்கள். தந்தை இறந்து போகிறார். நாம் இறப்பதற்கு முன்னால் அவர் நினைக்கின்றார், நம்முடைய பிள்ளைகள் பெரியவர்களாக ஆனதற்கு பின்னாலே இந்த கன்சை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், இந்த காசு பணத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அதை பாதுகாத்து வைத்துவிட்டு போகிறார். ஒரு சுவற்றுக்கு கீழே அந்த சுவர் சரிவதற்கு சாய்வதற்கு உரிய நிலைமை ஏற்படுகிற போதுதான் அதில் ஹிதிர் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவர்கள் அந்த சுவரை நிமிர்த்துகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். மூசா நபி ஹிதிர் அலை இஸ்லாம் வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அப்போதான் ஹிதிர் அலை இஸ்லாம் அவர்களோடு சென்றவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், ஏன் இதை நீங்கள் செய்கிறீர்கள்? இந்த ஆயத்து இறங்குகிறது. அருமை பெருமக்களே, நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்ன? நாம் அமானிதங்களை பாதுகாக்கிற போது, நாம் நல்லவர்களாக வாழ்கிற போது நம்முடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். நமக்கு பிறக்கிற பிள்ளைகள் அவர்களும் நல்லவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அதை முறையாக பயன்படுத்துவார்கள். தொடர்ந்து வாழையடி வாழையாக அந்த சொத்துக்களுக்கு ஒரு நன்மதிப்பு கிடைக்கும் என்பதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு படிப்பினை. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இப்போது நாம் இதை எதற்காக சொல்லுகிறோம் என்று கேட்டால், இந்த வக்குப்பு சொத்துக்கள் இருக்கின்றனவே எல்லாமே அமானிதங்களாக இருக்கிறது. அந்த அமானிதங்கள் இருக்கிறத அது முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும், பராமரிக்கப்பட வேண்டும். ஆனால் மத்திய அரசாங்கம் பார்லிமெண்ட்டிலே தாக்கல் செய்த அந்த வக்குவு திருத்த சட்ட மசோதா இருக்கிறத நன்கு கவனிக்க வேண்டும். எதிர்கட்சிகளுடைய பலத்த எதிர்ப்பின் காரணமாக எதிர்கட்சிகளுடைய பலத்த எதிர்ப்பின் காரணமாக நாடாளுமன்றத்தினுடைய நிலை குழுவுக்கு பரிசீலனைக்கு அது அனுப்பப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? அந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக முஸ்லிம்களுடைய உரிமைகள், சொத்துக்கள் பறிக்கப்படும் அபாயம் இருக்கிறது என்பதை அன்பான பெருமக்களே, அகில இந்திய மஜ்லிஸ் இத்திஹாதில் முஸ்லிமீன், அகில இந்திய மஜ்லிஸ் இத்திஹாதில் முஸ்லிமீன் ஏஐஎம்ஐஎம் கட்சியினுடைய கட்சியினுடைய அந்த தேசிய தலைவர் பாரிஸ்டர் அசாதுத்தீன் உவைசி, இந்த பேர் தான் நம்ம அதிகமாக கேள்விப்படுகிறோமா இல்லையா? அசாதுத்தீன் உவைசி இந்த மசோதா தாக்கல் பண்ணப்பட்ட உடனே தம்முடைய பலத்த எதிர்ப்பை தெளிவான முறையிலே அவர் எடுத்துரைத்தார். அன்பான பெருமக்களே, அந்த சட்ட திருத்தங்களிலே எவ்வளவு மோசடித்தனங்கள் இருக்கின்றன, பித்தலாட்டங்கள் இருக்கின்றன என்பதை அவர் வரிசைப்படுத்தி எடுத்து சொன்னதை தாங்கள் அந்த பார்லிமெண்ட்டிலே உவைசனுடைய உவைசியினுடைய அந்த அவருடைய அந்த உரையை தாங்கள் கேட்டதன் மூலமாக தெரிந்திருப்பீர்கள். பார்லிமெண்டிலே ஆளும் கட்சியினரை, குறிப்பாக யார் இந்த நாட்டின் பிரதமராக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அவர் திணறடிக்க செய்துவிட்டார் தம்முடைய உரையின் மூலமாக. இந்த அரசாங்கம் முஸ்லிம்களுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களை அபகரிக்க முயற்சிக்கிறது, முறைகேடாக பயன்படுத்த முயற்சிக்கிறது என்பதற்கான அந்த ஆதாரங்களை அவர் அடுக்கிய போது பதில் சொல்ல முடியவில்லை. அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எம்பிக்களால் மசோதா தாக்கல் செய்த அந்த அமைச்சரால் பதில் சொல்ல முடியவில்லை. கேள்விக்கு மேல் அடுக்கடுக்கான கேள்விகளை அவர் எடுத்து வைத்தார். பதில் சொல்ல முடியாத நிலைமையிலே எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்த முறையில் எதிர்ப்பு அளித்ததன் பேரில் தான் கடந்த பத்தாண்டு காலம் எந்த ஒரு மசோதாவும் நிலைக்குழுவுக்கு அனுப்பப்படவில்லை நிலைக்குழுவுக்கு அனுப்பப்படவில்லை. இப்போதுதான் மெஜாரிட்டி அரசாங்கமாக இல்லை, அதை நாம் நன்கு அறிந்து வைத்திருக்கிறோம். எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து செயல்படுகிற காரணத்தினால் அந்த மசோதாவை உடனடியாக நிறைவேற்ற முடியாத ஒரு நிலைமையிலே கடந்த காலத்திலே காட்டுமிராண்டித்தனமான முறையில் நிறைய மசோதாக்களை அவர்கள் என்ன செய்தார்கள், நிறைவேற்றினார்கள். ஆனால் நிறைவேற்ற முடியாத நிலைமையில் தான் அருமை பெருமக்களே அது நிலைக்குழுவுக்கு சென்றிருப்பதை நாம் எல்லோருமே தெரிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், இந்த வக்குவு சொத்துக்களை அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, தொடர்ந்து நாம் இது விஷயத்திலே ஆழ்ந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. வக்குவு சொத்துக்கள் அது முழுக்க முழுக்க அது முஸ்லிம்களுக்கு சொந்தமான ஒன்று, அது முஸ்லிம்கள் தான் பயன்படுத்த வேண்டும். என்ன காரணம்? இதன் மூலமாக தங்களுக்கு நிறைந்த நன்மைகள் கிடைக்கும் என்கின்ற நல்ல ஆதரவோடு ஒரு இப்னு ஆதம் இறந்து போய்விட்டார் என்றால் எல்லாம் அவரை விட்டும் பிரிந்து போய்விடும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்தார்கள், சதக்கா ஜாரியாவின் நன்மைகள் சென்று சேரும், பயனுள்ள கல்வியினுடைய நன்மை சென்று சேரும், அவர்களுக்காக துவா செய்கின்ற பிள்ளைகளுடைய துவா சென்று சேரும் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துத்தான் நம் மக்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? அருமை சகோதரர்களே, நிறைய சொத்துக்களை எழுதி வைத்திருக்கிறார்கள், வக்குஃப் சொத்துக்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த பாராளுமன்ற நிலைக்குழுவிலே அருமை பெருமக்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மேல் சபையில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். மேல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி ஒரு பேர் இருக்கிறார்கள். மேல் சபையிலே உள்ளவர்கள் பத்து பேர் இருக்கிறார்கள். மேல் சபையிலே உள்ளவர்கள் பத்து பேர் இருக்கிறார்கள். இவர்களிலே நமது தங்க தமிழகத்தை சார்ந்த, நாம் இப்போது பெயரை சொல்வதே அல்லது கட்சியை சொல்வதிலே கொஞ்சம் தயக்கமில்லை, திமுகவை சார்ந்த ஆர் ராசா இடம்பெற்றிருக்கிறார். அதே போன்று நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட ஏஐஎம்ஐஎம் இத்திஹாதுல் முஸ்லிமீன் பாரிஸ்டர் அசாதுத்தீன் உவைஸும் கூட அதில் இருக்கிறார் என்பதுதான் நமக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயம், ஆறுதலான ஒரு விஷயம். அருமை பெருமக்களே, நாடாளுமன்றத்திலே புதிய வக்ஃபு சட்டம் பற்றி சமாஜ்வாடி கட்சியினுடைய எம்பி மௌலானா முஹிபுல்லா நதுவியினுடைய உரையை கேட்டிருப்பீர்கள். அவர் ஒரு மௌல்சா, நதுவத்துல் உலமாவிலே அவர் பட்டம் பெற்றவர். அதன் காரணமாகத்தான் நதுவி என்கின்ற பெயர். மிக தெளிவான முறையில் அழகான முறையிலே பேசுகிறார். இந்த வக்ஃபு சட்ட திருத்த அந்த நாற்பத்தி சொச்சம் அந்த ம அந்த திருத்தங்களிலே உண்டான அந்த ஆபத்துக்களை பற்றி தெல்ல தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். அன்பான பெருமக்களே, சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொன்றாக பார்லிமெண்ட்டிலே தாக்கல் செய்து மசோதா தாக்கல் செய்து பொது சிவிலை கொண்டு வருவதற்கெல்லாம் முயற்சி செய்கிறார்கள். நேற்றைய அந்த சுதந்திர தின அந்த உரையை தாங்கள் படித்திருப்பீர்கள். முழுமையாக நாம் படிக்க வேண்டும் அருமை சகோதரர்களே. எனவே முஸ்லிம்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள் வலை பின்னப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நாம் அல்லாஹ்விடத்தில் இரு கரம் ஏந்தி துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இஸ்லாத்தின் முஸ்லிம்களையும் நீ காப்பாற்றுவாயா, பாதுகாப்பாயாக. முஸ்லிம்களுடைய அந்த பொது நன்மைகளுக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வக்குவு சொத்துக்களை காப்பாற்றுவாயாக. அந்த வக்குவு சொத்துக்கள் மூலமாக என்ன என்ன நன்மைகள் பயன்பாடுகள் இந்த சமுதாயத்திற்கு விளைய வேண்டுமோ அந்த பயன்பாடுகளை அடைய செய்வாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. எல்லோரும் துஆ செய்ய வேண்டும். அடுத்தடுத்து இது போன்ற மசோதாக்கள் நிறைவேறக்கூடாது. அது இந்தியா என்பது அது ஒரு பொதுவான நாடு, பன்முகைத்தன்மை கொண்ட நாடு. அது எல்லோருக்கும் பொதுவான நாட்டிலே அது பொது நன்மைகளை கருத்தில் கொண்டே அந்த பார்லிமெண்ட் மாநிலங்கள் அவை நடைபெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பான பெருமக்கள்.